ஆசனவாய் பக்கத்துலேயே ஆகட்டும் இல்லை வயிறு ஆகட்டும் ஒரு உப்புசமாக இருக்கும், வயிறு வலிக்கும், மோஷன் போகிற டெண்டன்சி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கிற பேர் தான் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்கிறோம். மோஷன் அப்பப்போ இருக்கிற மாதிரி எனக்கு குடலே இருக்க மாதிரி இருக்குது, ஒரு அரிசி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து இரிட்டேஷன் பண்ணுற மாதிரி இருக்கனால இது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, எனக்கு கான்ஸ்டிபேஷன் இருந்துகிட்டே இருக்குது, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருந்துகிட்டே இருக்குது, இதுக்கு தெரப்பி உண்டா, ஆயுர்வேத தெரப்பி உண்டா? நிச்சயமாக உண்டு. இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே நல்லா வயிறு வந்து செரிமான தன்மை நல்லாவே கிடைக்கும். மோஷன் போகும்போது இரிட்டேஷனே ஆகாது, நல்லா ஃப்ரீயாக மோஷன் போகும். யோகம் YouTube சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜகோபாலகிருஷ்ணன், ஸ்ரீ போகர் ஆரோக்கிய வேலையாண்டு. இன்னைக்கு நாம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ஐபிஎஸ்ங்கிற ஒரு டிசீஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே மோஷன் போகிற டெண்டன்சி இருக்கும். சில பேர் நல்லா காலையில சாப்பிட்டு வருவாங்க, வித்தின் ஆஃப் அன் ஹவர்லேயோ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா மோஷன் போகிற அர்ஜி மாதிரி வரும், பாத்ரூம் போயிட்டு வருவாங்க. மத்தியானம் சாப்பிடுவாங்க, மறுபடியும் பாத்ரூம் போயிட்டு வருவாங்க. அதே மாதிரி நைட்டு ஏதோ ஒரு ஸ்நாக்ஸோ ஏதாவது ஒரு டீ கொடுத்தாலுமே உடனே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோஷன் போகிற டெண்டன்சி இருக்கும், மோஷனே வரும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எது சாப்பிட்டாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு இரிட்டேஷனாகவே இருக்கும், சாப்பிட்றதே தோணாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த சென்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆசனவாய் பக்கத்துலேயே ஆகட்டும் இல்லை வயிறு ஆகட்டும் ஒரு உப்புசமாக இருக்கும், வயிறு வலிக்கும், மோஷன் போகிற டெண்டன்சி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கிற பேர் தான் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்கிறோம். ஸோ இது எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் ரொம்ப லாங்காகவே சின்ன வயசுலேருந்தே கான்ஸ்டிபேஷன் சரியாகவே எனக்கு வந்து மோஷன் போக மாட்டேங்குது அந்த மாதிரி இருக்கவங்களும் சரி, இன்னொரு ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, ரொம்ப எதுக்கு எடுத்தாலுமே ஸ்ட்ரெஸ்ஸாகவே டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன ஒர்க் பண்ணாலும் டென்ஷனாக பண்ணுறது, இல்லை யார்ட்டையோ பேசும்போது கத்தி பேசுறது, ரொம்ப மென்டலாகவே ஸ்ட்ரெஸ் உள்ளு வாங்கிப்பாங்க. ஒரு ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவே எடுத்துட்டு ரொம்ப ப்ரெஷரான ஒர்க்கில் இருக்கிறவங்க இந்த வியாதி வந்து வரும். ஸோ இதை எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வயிறு வலிக்கும். ஏதாவது ஒரு உணவு சாப்பிட்றோம், ஸ்பைசியான உணவு சாப்பிட்டாலும் சரி, நார்மலான உணவு சாப்பிட்டாலுமே வயிறு வந்து வலிக்கும், வயிறு உப்புசமாக இருக்கும். நிறைய பேத்துக்கு ஒரு மாதிரி என்ன சொல்றது மோஷன் வர மாதிரி ஃபீல் இருக்கும், ஆனால் மோஷன் வராது. அப்படியே மோஷனே வெளியே வந்தாலுமே ரெகுலராக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மோஷன் வந்தாலுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. மோஷன் அப்பப்போ இருக்கிற மாதிரி எனக்கு குடலே இருக்க மாதிரி இருக்கு, ஒரு அரிசி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து இரிட்டேஷன் பண்ணுற மாதிரி இருக்கனால இது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தடுக்கிறது மெயின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி உணவுகள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா காரசாரமான உணவுகள், அதாவது இந்த அஜினோமோட்டோ சம்மந்தப்பட்டது, ரொம்ப அதிகமாக பச்சை மிளகா போட்டு சாப்பிட்றது, காரமான உணவுகள், ரொம்ப ஸ்பைசியாக டீப் ஃப்ரை பண்ணது. அதே மாதிரி யாரெல்லாம் அதிகமாக சோடா குடிக்கிறாங்க, சோடானா வெறும் இந்த ஜிஞ்சர் சோடாவோ அந்த மாதிரி கிடையாது, அது அது மட்டும் இல்லை, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், இந்த அதிகமாக இந்த சாப்பிட்ட உடனே இந்த செவனப் ஆகட்டும் பெப்சி ஆகட்டும் இந்த மாதிரி உணவுகள் யாரெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீ அதிகமாக கொடுக்குறாங்க, ரொம்ப அதிகமாக ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு வேளை குடிச்சா போதும், ஒரு நாளைக்கு நாலஞ்சு வேளை குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் போய் டீ குடிச்சிட்டு வரேன், அந்த மாதிரி சூடாக குடிச்சு குடிச்சு இந்த மியூக்கஸ் மெம்பரேனை யாரெல்லாம் இரிட்டேட் பண்ணி ஒரு அல்சரேஷன் வர மாதிரி வச்சுப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி உணவுகளை மெயினாக தடுக்கணும். மெயினாக ஊறுகாய் சம்மந்தப்பட்ட புளிச்ச உணவுகள், எதனா புளிச்ச உணவுகள் பார்த்தீங்கன்னா ஊறுகாய், இட்லி தோசையே ரொம்ப புளிக்க வச்சு ரெண்டு மூணு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சோ நாலஞ்சு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சோ அதையே தோசையோ இட்லியோ ஒரே மாவு வச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த மில்க் ஷேக் மாதிரி உணவுகள், பால் சம்மந்தப்பட்ட உணவுகள், இதெல்லாம் ரொம்ப அதிகமாக எடுத்துப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் இதை தவிர்த்தாங்கன்னா மெயினாக இந்த ஐபிஎஸ் வராமல் பாதுகாக்கலாம். சரி, இப்போ எனக்கு ஐபிஎஸ் வந்துச்சு, நான் எந்த மாதிரி உணவுகள் சாப்பிடணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகமான உணவுகள், மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கட்ஸ் கட் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து மெயின் இம்பார்ட்டன்ட். ஸோ அது வந்து ப்ரோபயாட்டிக் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். மெயினாக வந்துன்னா மோர் பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மோர் ஆயுர்வேதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா தக்கரம்னு சொல்லுவாங்க. ஸோ மோர் வந்து ரொம்ப சிறந்த மருந்து. ஸோ மோர் வந்து ரெகுலராகவே காலையிலே ஆகட்டும், இல்லை வெண்பூசணி இருக்கட்டும், இல்லைன்னா சோற்றுக்கத்தாழை ஆகட்டும், இதை வந்து கழுவிட்டு இல்லை வெண்பூசணி ஜூஸ் போட்டு அதில் மோர் கலந்து ரெகுலராகவே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தாங்கன்னா நல்லா அந்த கட் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நல்லாவே இருக்கும். ப்ரோபயாட்டிக் தன்மை வந்து உடம்புல வந்து ரொம்ப அதிகமாகவே வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வில்வம் சொல்லுவாங்க இல்லைங்களா, வில்வம் தேனூரில் எடுத்து சாப்பிடலாம், இல்லை வில்வங்காயை வந்து எடுத்து மோர் கலந்து சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது வில்வம் இலை வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ட்ரீட்மெண்ட். இந்த மாதிரி ஐபிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வில்வம் பழச்சாறு இல்லை வில்வம் தேனூரில் வந்து ரொம்ப சிறந்த ட்ரீட்மெண்ட். வில்வாதி லேகியம்னு சொல்லி கூட கடையில் விற்பாங்க. இது எப்படி பெஸ்ட்டுன்னு கேட்டீங்கன்னா நல்ல ஜீரணத்தன்மை வந்து அதிகப்படுத்தும், நல்ல பசி அதிகப்படுத்தும். ப்ளஸ் வந்து நம்ம வயிற்றுக்குள்ள இருக்க ஜீரண சக்தியை வந்து நல்லா அதிகப்படுத்திட்டு நீர்ச்சத்தெல்லாம் நல்லா உறிஞ்சி மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக நார்மலாக போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடிக்கடி போகிற டெண்டன்சி வந்து நல்லாவே குறைக்கும். இந்த வில்வம் பழத்துக்கு வந்து ரொம்ப சிறந்த ட்ரீட்மெண்ட், சிறந்த சென்சேஷன் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோர்லாம் குடிச்சாவே எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது சார், குடிக்க முடியாதுன்றவங்க எனக்கு தெரிஞ்சு இந்த சோத்துக்கத்தாழையை வந்து நீங்கள் அப்படியே வந்து நல்லா கழுவிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிட்டாங்கனாவே அது நல்லா அவ்வளோ ஹீல் பண்ணும். நல்லா மோர் குடிக்க முடியல சார், வெறும் சோத்துக்கத்தாழை சாப்பிடலாம். அதே மாதிரி வெறும் வெண்பூசணி ஜூஸ் கூட குடிக்கலாம். ப்ளஸ் இந்த வில்வ மூலம் இது மூணையுமே சாப்பிட்டீங்கன்னாவே நல்ல சிறந்த ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். இன்னும் சில பேர் சார் இதில் ரெகுலராக என்னால் சாப்பிட முடியாது, வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் ஏதாவது நான் குடிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு சிறந்த வழி இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, பட்டை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு கஷாயம் மாதிரி வச்சு கொதிக்க வச்சு வடிகட்டி தினமும் காலையில் குடிச்சிட்டு வந்தாவே நம்ம கட்டில் இருக்கக்கூடிய அந்த ப்ரோபயோட்டிக் சென்சேஷன் வந்து அதிகமாகும். ப்ளஸ் வந்து அந்த கட்டில் இருக்கக்கூடிய அல்சரேஷன் தன்மை வந்து நல்லாவே குணப்படுத்தும். சீரகம் நல்லா குணப்படுத்தும், கொத்தமல்லி நல்லா குணப்படுத்தும், ப்ளஸ் நான் சொன்ன மஞ்சத்தூள் நல்லாவே ஹீலிங் பண்ணும். ப்ளஸ் வந்து இந்த பட்டை இது எல்லாமே ஜீரணசக்தியை அதிகப்படுத்தி அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த இரிட்டபிளாக இருக்கக்கூடிய மியூக்கஸ் லேயரை வந்து நல்லாவே குணப்படுத்தும். ஸோ அந்த நான் சொல்கிற இந்த ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் நல்லாவே எடுத்துக்கோங்க. ஸோ நான் சொன்ன இந்த கஷாய முறைகளை குடிச்சாவே நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸாக இருக்கும், நல்லாவே அந்த இரிட்டபிள் குறையும். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க சார் நான் நிறையா சாப்பிட்டேன், நிறைய இது பண்ணி எனக்கு குறையல, எனக்கு ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, எனக்கு கான்ஸ்டிபேஷன் இருந்துகிட்டே இருக்குது, இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் இருந்துகிட்டே இருக்குது, இதுக்கு தெரப்பி உண்டா, ஆயுர்வேத தெரப்பி உண்டா? நிச்சயமாக உண்டு. ஸோ இது என்ன மாதிரி தெரப்பியும் கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடுக்கான தக்கரதரான்னு சொல்லி ஆயுர்வேதத்தில் ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் சொல்லியிருப்பேன். ஸோ தக்கரதரா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மோர், கோரக்கிழங்கு, திருஃபலெல்லாம் போட்டு ஹெட் டு டோ வரைக்கும் நல்லா மசாஜ் கொடுத்து தலைக்கு வந்து தாரா பண்ணுவாங்க. பண்ணும்போது நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த ஸ்ட்ரெஸ் வந்து நல்லாவே ரிலாக்ஸ் ஆகும், பாடியும் நல்லா கூல் ஆகும். ப்ளஸ் வந்து நமக்கு அதுக்கான உணவு முறைகள் நமக்கு கொடுப்போம். அதுக்கான டயட், ஃபைபர் கண்டென்ட் அதிகமான உணவு முறையும் கொடுப்போம். ப்ளஸ் தக்கரதாரான்னு சொல்லி இந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்போம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து முக்கியமாக தக்கர பஸ்தி அப்படிங்கிற ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம கொடுப்போம். ஸோ என்ன தக்கர பஸ்தின்னு நான் சொன்ன மாதிரி இதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கோலான் சிஸ்டத்தை தான் நம்ம கரெக்ட் பண்ணணும். ஸோ கோலான் சிஸ்டத்தை கரெக்ட் பண்ணுறதுக்கு ஆயுர்வேதத்தில் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா பஸ்தி முறை தான். ஒரு இனிமா மாதிரி தெரப்பி. இது வந்து பார்த்தீங்கன்னா வாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது, இன்டெஸ்டைனுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இன்டெஸ்டைனில் இருக்கக்கூடிய அந்த ப்ரோபயோட்டிக் தன்மை வந்து நம்ம அதிகப்படுத்துறதுக்காக தக்கர பஸ்தின்னு சொல்லிட்டு ஆயுர்வேதத்தில் வந்து நம்ம கொடுப்போம். ஒரு எட்டு நாளோ இல்லை பதினஞ்சு நாளோ இல்லை இருபத்தொரு நாளோ அந்த மாதிரி தொடர்ந்து கொடுத்தோம்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸில் நம்ம நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎஸ் சிண்ட்ரோமை முழுமையாக குணப்படுத்த முடியும். நான் சொல்கிற இந்த ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட், எக்ஸ்டர்னல் தெரப்பி, தக்கரதாரா எடுப்போம், அதுக்கான டயட் கொடுப்போம், மெடிடேஷன் சொல்லிக் கொடுப்போம், யோகா சொல்லிக் கொடுப்போம். ப்ளஸ் இந்த தக்கர பஸ்தியும் எடுக்கும்போது சக்ஸஸ்ஃபுல்லாகவே அந்த ஐபிஎஸ் சிண்ட்ரோமை முழுமையாக குணப்படுத்த முடியும். யாருக்கெல்லாம் ரொம்ப நீண்ட நாள் எனக்கு வந்து ஐபிஎஸ்னால நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருக்கேன், எனக்கு ரொம்ப சரியே ஆகலை, மருந்து சாப்பிட்டு சரியாகலைன்னா இந்த மாதிரி தெரப்பி எடுத்து பாருங்க. நிச்சயமாக டுவெண்ட்டி ஒன் டேஸில் நம்ம ஐபிஎஸ் முழுமையாக குணப்படுத்த முடியும். ப்ளஸ் நமக்கு வந்து சில பேர் எனக்கு இந்த மாதிரி பழங்கள்லாம் சாப்பிடலாம், என்ன பழங்கள் எடுத்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா மெயினான பழமே வந்து மாதுளை. மாதுளை தான் ரொம்ப சிறந்த சிறந்த ட்ரீட்மெண்ட்டு. தினமுமே மாதுளை ஜூஸ் ரெகுலராகவே குடிச்சிட்டே வந்தனாவே நல்ல சக்ஸஸாக இருக்கும். மாதுளை ஜூஸோட கொஞ்சம் ஓம திராவகம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓமம், ஓம தண்ணீர். மாதுளை ஜூஸ் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் எடுத்தீங்கன்னா ஓம ஓம தண்ணீர் வந்து ஒரு அஞ்சு எம்எல் கலந்துட்டு ரெகுலராகவே குடிச்சிட்டு வாங்க. அதே மாதிரி மதியானம் கம்பல்சரி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு மோர் குடிக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, மோர் ரொம்ப ரொம்ப சிறந்த இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு. மோர், மாதுளை ஜூஸு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சம்மந்தப்பட்ட பழங்கள் கொய்யா எடுத்துக்கலாம். மிக மிக ரொம்ப ரொம்ப நல்லது. மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சுட்டு ஒரு கொய்யா வந்து செங்காயாக சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே நல்லா வயிறு வந்து செரிமான தன்மை நல்லாவே கிடைக்கும். மோஷன் போகும்போது இரிட்டேஷனே ஆகாது, நல்லா ஃப்ரீயாக மோஷன் போகும். ஒரு கம்ப்ளீட் ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணீங்கன்னாவே அந்த சாப்பிட்டுன்னு போகிற டெண்டன்சி படிப்படியாக குறையும். அதே மாதிரி அந்த மோஷன் போகிற ஃபீல் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கொடுக்கும். யாருக்கெல்லாம் ரொம்ப இந்த நோயினால் அவதிப்படுறீங்களோ நம்ம ஹாஸ்பிட்டலில் முழுமையான ட்ரீட்மெண்ட் வந்து இருபத்தொரு நாளில் கம்ப்ளீட்டாக குணப்படுத்த முடியும். ஸோ இந்த யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதே போல் இன்ஃபர்மேஷனை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.